எனக்கு வேண்டும் வரங்களை இசைப்பேன் கேளாய் கணபதி. மனத்திற் சலனமில்லாமல் மதியில் இருளே தோன்றாமல் நினைக்கும் பொழுது நின் மௌன நிலை வந்திட நீ செயல் வேண்டும். கனக்கும் செல்வம் 100 வயது இவையும் தர நீ கடவாயே. வணக்கம். பெண் குழந்தைகளின் விளையாட்டுகள் என்று இன்னும் பல உள்ளன. பிள்ளைத்தமிழ் நூல்கள் சிலவற்றையே கூறுகின்றன. அவற்றுள் கடைசியாக நாம் காணப்போவது பந்தாடல் பருவம். 10 பருவங்களுக்குள் பிள்ளைப்பருவ நிகழ்வுகளை பாடும் வழக்கத்திலிருந்து விலகாமல் பாட வேண்டி எல்லா விளையாட்டுகளையும் ஒரு பாடலிலேயே அம்மானை பருவத்தில் கூறிவிடுவதும் உண்டு. பக்தி, கலைநயம், கற்பனை அனைத்தும் கலந்தோடும் பிள்ளைத்தமிழ் பருவ பாடல்கள் இலக்கிய சுவையிலும் மிகச் சிறந்தவையாகும். பாடல்களை காணும் முன் பந்தாடுதல் பற்றிய மற்ற இலக்கிய குறிப்புகளை கண்டு மகிழலாமே. பந்தாடுவது பெண்களுக்கு ஒரு இன்பமான பொழுதுபோக்கு, அருமையான விளையாட்டு. சங்க காலத்திலிருந்தே பந்தாடுதல் பெண்களுடன் மட்டுமே இணைத்து பேசப்பட்டு வந்துள்ளது. நெட்டி, பஞ்சு, பட்டு நூல், மயில் பீலி, மயிர் இவற்றால் பின்னி பந்துகளைச் செய்து சோலைகளிலும் மாடங்களிலும் விளையாடி கழித்தனர் பெண்கள். சிலம்பும் மேகலையும் கைவளைகளும் ஒலிக்க பெண்கள் பந்தாடினார்களாம். எத்தனை பாடல்கள், வர்ணனைகள் சங்க இலக்கியங்களிலும் காப்பியங்களிலும். சீவக சிந்தாமணியின் விமலையார் இலம்பகப் பாடல் ஒன்று பந்தடிக்கும் லயத்துடன் ஒத்திருப்பதை படித்து ரசிக்கலாமா? விமலை எனும் அழகிய பெண் பந்தாடிக் கொண்டிருந்தாள். அவள் எவ்வாறு பந்தடித்து விளையாடினாள் என சீவக சிந்தாமணி விளக்கும் விளையாட்டின் வழிமுறைகள் நம்மை பிரமிக்க வைக்கின்றன. விமலை தனது உள்ளங்கையில் பொருந்தும்படி 5 பந்துகளை வைத்துக்கொண்டு மேலே வீசி ஆடுகிறாள். ஒரு மலர் மாலையை சுற்றி மொய்க்கும் வண்டுகளைப் போல் அவை அவளை சுற்றி கீழே வந்து உடனே அவள் கைகளால் அடிக்கப்பட்டு திரும்பவும் மேலெழும்பிச் செல்லுகின்றனவாம். திரும்ப கீழே விழுவதில்லை. பந்துகளின் போக்கையே பார்த்து கொண்டிருக்கும் அவளுடைய கண்களில் அவை அழகான பிம்பமாக தெரிகின்றனவாம். அங்கையன் தலத்தகத்த 5 பந்தமர்ந்தவை மங்கையாட மாலை சூழும் வண்டு போல வந்துடன் பொங்கி மீதெழுந்து போய் பிறழ்ந்து பாய்தலின்றியே செங்கையர்கண் புருவம் தம்முள் உருவம் செய்ய திரியுமே. அம்பிகையும் மற்ற பெண்களைப் போல் பந்தாடுவதில் விருப்பமுள்ளவள் என்பது தேவாரத்தில் காணும் வர்ணனைகளால் விளங்குகிறது. பந்தனை விரலி என சம்பந்தப் பெருமான் அம்பிகையைப் பற்றி கூறியுள்ளார். சுந்தரரும் கூட பந்தும் கிளியும் ஆகியனவற்றை எப்போதும் கரங்களில் வைத்திருப்பவளான அம்பிகையின் சிந்தை கவர்ந்த நாதனாகிய இறைவன் வாழும் ஒற்றியூர் என ஈசனையும் அவன் வாழும் ஊரையும் சிறப்பிக்கிறார்.
பந்தும் கிளியும் பயிலும் பாவை சிந்தை கவர்வார் செந்தி வண்ணர் எந்த மடிகள் இறைவர் கிடம் போல் உந்தும் திரைவாய் ஒற்றி ஊரே. நல்லதுக்குடி கிருட்டிணையர் இயற்றியுள்ள தில்லை சிவகாமியம்மை பிள்ளைத்தமிழ் ஒன்றே பெண் குழந்தையின் பந்தாடல் பருவத்தை 10 பாடல்களில் அழகுற விவரிக்கின்றது. சிவகாம சுந்தரி அன்னை வெள்ளிமலையாலாகிய கைலாயத்தில் பிரம்மாண்டமான மலைகளாகிய பந்துகளை கையில் எடுத்து விறுவிறுப்பாக பந்தாடி மகிழ்கிறாள். அப்போது அவளுடைய சிவந்த தாமரை மலரடிகளின் குதிகால் பந்துகள் அசைந்தாடுகின்றன. பந்தினை ஒத்த திருமுழந்தாள் அசைந்தாடுகிறது. பந்து போன்ற வடிவில் முடியப்பட்ட உச்சி கொண்டை உடன் ஆடுகின்றது. குங்குமம் பூசிய கொங்கைகள் பந்தாடுகின்றன. இருவிழிகளும் பந்துகள் செல்லும் பாதையையே நோக்குவதனால் அவையும் அதே வேகத்தில் சுழன்று ஆடுகின்றனவாம். நவமணிகள் இழைத்த குழைகளை அணிந்த செவிகள் அம்மானை ஆடுகின்றன. நட்சத்திர மாலையுடன் சந்திர சூரியர்களும் அம்மையின் சுட்டியில் ஊசலாடுகின்றனராம். அவள் அணிந்துள்ள ஆபரணங்கள் சதுரங்கம் விளையாடுகின்றன. நூற்றுக்கணக்கான தோழிமார்கள் உடன் சேர்ந்தும் நவகோடி சக்தியர்களுடனும் அம்மையை பந்து விளையாட வேண்டுகிறார் புலவர். செந்தாமரை பதம் பந்தசைந்தாட வரும் திருமுழந்தாள் பந்துமே திண்புவி பதிந்தாட இனிய பந்து கொண்டை சென்றுடன் பந்தாடவே. நந்தாத குங்கும கொங்கை பந்தாட இருநயனங்கள் ஆடவே. நவமணி இழைத்த குழை செவியில் அம்மனையாட நட்சத்திர மாலையுடனே. சந்திர சூரியர் சுட்டி ஊசலாட பணிகள் சதுரங்கம் விளையாடவே. சதகோடி சிலதியர்கள் புடைசூழ நவகோடி சத்தியருடன் கூடியே பந்தாடவே தண்ட மூதண்ட கூட நற்பந்து விளையாடி அருளே. பங்கைய சிவகாம சுந்தரிய நம்மையே பந்து விளையாடி அருளே. பந்தாடவே தண்ட மூதண்ட கூட நற்பந்து விளையாடி அருளே. பங்கைய சிவகாம சுந்தரிய நம்மையே பந்து விளையாடி அருளே. பந்து விளையாடி அருளே. பலவிதமான விளையாட்டுகளான அம்மானை, ஊசல், சதுரங்கம், பந்தாடல் என பலவற்றையும் தன்னுள் கொண்ட பாடல் இது. நமது உள்ளங்களையும் மகிழ்ச்சியில் பந்தாடச் செய்கின்ற பாடல். சிவகாமி அம்மை விறுவிறுப்பாக பந்து விளையாடுவதனைக் கண்டு மூன்று கண்களையுடைய சிவபெருமானின் கண்கள் துன்பத்தால் வருந்துகின்றனவாம்.
அம்மையின் கண்கள் கருக்க ஆழ்ந்த உள்ளங்கை பந்தடித்ததனால் சிவக்கிறது. கால்களில் அணிந்த சுடர் போல மின்னும் சிறு சிலம்புகள் தாளம் போடுவது போல ஒருவித லயத்துடன் இசைக்கின்றன. அணிந்துள்ள சண்பக மலர்களாலான மலர் மாலை வாடி உதிர்கின்றதாம். அடிக்கும் பந்தடியின் எண்களை சொல்லி சொல்லி மாறி மாறி அடிப்பதனால் கைகளிரண்டும் தாளம் போடுகின்றன போல் உள்ளன. நூல் போன்ற இடையானது அழகாக அசைகின்றது. பாடல்களை இசைத்த வண்ணம் சிறிய தாளங்களை ஒத்த கைகளைக் கொண்டு பந்தினை அடித்தருள்வாயாக, தாமரை மலர் போன்ற சிவகாம சுந்தரியே பந்து அடித்து அருள்வாயாக என வேண்டும் பாடல். கண் செவி குழையாளர் கண்டொளிர் கண் பசப்புறவே, கண் கருப்புற வாழ்குடங்கை கடும் சிவப்புறவே, தன் சுடர் சிறு பாடகங்கள் சதங்கை ஒத்திடவே, சண்பகப் புதுமாலை சிந்திட வண்டு ஒலித்திடவே, என் சொல்லி சொல்லி மாறி அங்கை இரண்டும் ஒத்திடவே, எஞ்சு சிற்றுடை நூல் நுடங்க இருந்து பொற்புடனே, பண் சொலிச் சிறுதாளமொத்திடு பந்தடித்தருளே, பங்கைய சிவகாம சுந்தரி பந்தடித்தருளே. இப்பருவத்தின் 10 பாடல்களும் ஒவ்வொரு நயத்தை விளக்கும். வேறொரு பாடலில் எங்கள் பந்த பாசங்கள் தீரும் வண்ணம் பந்தடித்தருளுக என்பார். இறைவியின் பந்தாடும் செயலானது உயிர்களின் பந்த பாசத்தை நீக்குவதும் ஐந்தொழில் புரிவதும் ஆகியவற்றினை அவள் எளிதாக காலந்தோறும் பந்தாடும் விளையாட்டாகவே செய்து வருவதனை உணர்த்துகிறது. பிள்ளைத்தமிழின் நயமான பருவங்களையும் அவை தொடர்பான பாடல்களையும் கண்டு களித்தோம். பிள்ளை பருவத்தில் இலக்கண வரையறைக்கு உட்படாத பல இனிய பருவங்களும் உண்டு. பெரியாழ்வாரின் திருமொழியில் சிலவற்றை கண்டு களிக்கலாம். பிறவற்றையும் அடுத்தடுத்து வரும் தொடர்களில் கண்டு கேட்டு மகிழலாம். ஒரு சிறிய இடைவெளியின் பின் பிள்ளைத்தமிழின் அடுத்த பகுதி தொடரும். இதனை வழங்கியது Meenakshi Balganesh. மஞ்சுநாத் வேலு இந்த அழகான காட்சிகளை பாடலுக்கேற்ப வடிவமைத்துள்ளார். கண்டு களியுங்கள். திருச்சிற்றம்பலம். Namaskaram. In this last episode of this series on Pillaitamil, we heard about the game of ball playing by little girls. Playing the ball has certain patterns equivalent to juggling a number of balls together. These are very well described in Tamil literature in Sivaka Chintamani and Perungadai.
The descriptions in Pillaitamil poetry also mean how the mother goddess does the acts of creation, protection and destruction as she would play the ball game. The poetic excellence has to be admired and enjoyed. This was brought to you by Meenakshi Balganesh. The video and visuals are arranged by Manjunath Velu. We will bring you the next series after a short gap. Thanks for viewing.